அருட்பெரும் ஜோதி. நாளை மாலை இதை செய்தால் நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் நீண்ட காலமாக அடையாமல் இருக்கக்கூடிய கடனோ வட்டியோ காணாமல் போகும். மூன்றாம் பிறையுடன் இணைந்து வரக்கூடிய கரிநாளில் நான் சொல்லும் ஒரு எளி எளிய சினமன் பொடி, அதாவது பிரியாணி பட்டையோட பொடியோட ஒரு சூட்சும பரிகாரம் கடைபிடித்து பாருங்கள், நல்லது நடக்கும் நிச்சயமாய். முழுமையாய் பார்த்து பயன்படுத்துங்கள். யார் இதை செய்யலான் இருக்கீங்க? பணம்னு மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரவிடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, மூன்றாம் பிறை முன்னேற்றத்தை தரும் பிறை, மூன்றாம் பிறை மனதை தெளிவுபடுத்தும் பிறை. மூன்றாம் பிறையை பார்க்க பார்க்க சிவ தரிசனமும் குலதெய்வத்தின் அருளும் முழுமையாய் கிடைக்கும். ஐப்பசி மாதம் முடிந்து முதல் அற்புதமான தெய்வீகமான ஒரு பொன்னாளாக வரக்கூடியதுதான் மூன்றாம் பிறையே. நாளை குருநாள் மூன்றாம் பிறையாக வருகிறது கரிநாளுடன் இணைந்து. நாளை காலை எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு கையளவு பச்சரிசியை எடுத்து மார்பிள வச்சு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மனமாற ஜபம் செய்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா இந்த பச்சரிசியை சுற்றி உங்கள் வீட்டோட கிழக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கு அப்புறம் காலை மாலை எளிய உணவு எடுத்துக்கங்க. சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. எளிய உணவுகளை எடுத்துக்கிட்டு மாலை சரியாக ஆறு மணிக்கு மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு ஆறு நாற்பத்தஞ்சிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள உங்கள் வீட்டில் மேற்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி இன்னொரு சின்ன கிண்ணத்தில் பச்சரிசியும் அதில் ஏதோ ஒரு இனிப்பையும் கலக்கி பிரசாதமாக வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் சிவசிவ ஓம், ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நம, ஓம் சந்திர பகவானே நமோ நம, இந்த மூன்று மந்திரத்தையும் சொல்லிட்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு ஒரு பணத்தாளை எடுத்து, நீங்கள் ரொம்ப நாளாக வட்டி இழு இழு இழுத்துட்டு இருக்கமுல, கொடுக்கணும்னு நினச்சாலும் கூட கொடுக்க முடியாது, தீரணும்னு நினச்சாலும் தீராமல் இருக்குமில்ல, ஒரு பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி கொஞ்சோண்டு பச்சை கற்பத்தை அந்த பணத்தாள் மேலே வச்சு ஒரு கவரில் போட்டு இவருக்காக இந்த கரிநாளில் சூட்சமமான மூன்றாம் பிறை நேரத்தில் எடுத்து வைக்கிறேன். சீக்கிரமாக அடுத்த பிறைக்குள்ளே எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நீங்கள் மேற்கு திசையில் கண்ணுக்கு சூட்சமமாக வெளிப்படுத்தக்கூடிய சிவனையும் உங்கள் குலதெய்வத்தையும் பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. அந்த கவரை அதுக்கப்புறம் உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. முடிஞ்ச அந்த நேரத்தில் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணி விடுங்க. நிச்சயமாக இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு அப்புறம் நீங்கள் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு மேற்கு திசையில் தூவி விடுங்க. பிரசாதமாக வச்சுருந்ததை நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லா புறமும் வச்சு வேண்டிக்கங்க. அதாவது வீட்டோட அவுட் சைடில் எல்லா புறமும் தூவி விடுங்க. வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எறும்புகள் அதை சாப்பிடும். சாப்பிடுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திசை தோஷங்களோ நெகட்டிவ் எனர்ஜியோ காணாமல் போகும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நாளை அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாய் ஒரு அற்புதம் ஏற்படும். நானும் செய்ய இருக்கின்ற, கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. வரும் நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடக்குது. கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், ஊட்டியில் இருக்கக்கூடிய அனைவருமே கோவை பணவளக்கலையில் வந்து கலந்துக்குங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் கம் ஆன்லைன் பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தூக்கத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன ரீதியான வாழ்வியல் ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி, ஆழ்ந்த உறக்கத்தை எளிய முறையில் அடைவது எப்படி, அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுவது எப்படி என்பதை ஒரு சூட்சமமான இமயமலை சித்தர்களின் ரகசியங்களோடு பதிவு செய்ய இருக்கின்ற இந்த அற்புத பயிற்சியில் நீங்களும் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டின் திருவண்ணாமலையில் குபேரகிரிவலம் ஏற்பாடு செய்துள்ளோம். நமது அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். குபேரகிரிவலத்தில் உங்கள் பெயரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்ய கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.